ம் லைட்டாக சாப்பிட்டு வச்சுக்கோ.
வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை மலர் செய்திகள். இங்க பாருங்க, மதுரை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மதுரை குலுக்கியது. ஆமா, மதுரை குலுங்கியது தவெகவினர் அல்ல, அலையாக லட்சக்கணக்கில் குவிந்தனர். விஜய் அவர்கள் அனல் பேச்சை கேட்க ஆர்வம் அலை அலையாக. இங்க பாருங்க, மதுரை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கினார். கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கட்சியின் முதல் மாநில மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடத்தினார். அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் பேச்சும் அணுகுமுறையும் அரசியல் வல்லுநர்களை உற்று கவனிக்க வைத்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது தவெகவின் பார்வை தென் மாவட்டங்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் அதிக இடங்களை பிடிக்கும் அணிகளே ஆட்சியை பிடிப்பதற்கான சூழல் அறிமுகமாகியிருக்கிறது. எனவே திமுக பாஜகவை தொடர்ந்து தற்போது தவெகவும் மதுரை மற்றும் தென் மாவட்டங்களை குறிவைத்திருக்கிறது. அதன்படி விஜய் அவர்கள் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்த திட்டமிட்டார். அதன்படி தவெகவின் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை உள்ள பாராபத்தி என்ற பகுதியில் இன்று மாலை நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் அதற்கான ஏற்பாடுகளை கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தடபுடலாக நடந்தன. இதுவரை தமிழகத்தில் நடந்த எந்த ஒரு கட்சி மாநாடும் இந்தளவு பிரம்மாண்டமான மைய மைதானத்தில் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாநாட்டு அறிவிப்பை தொடர்ந்து அதற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வந்தது. மொத்தமுள்ள ஐநூறு ஏக்கருக்கும் மேல் பரப்பளவு கொண்ட மைதானத்தில் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் மாநாடு நடைபெறும் இடமாகவும் மீதமிருக்கும் முன்னூறு ஏக்கர் நிலம் வாகனங்கள் நிறுத்தும் இடமாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாநாடு நடைபெறும் இடங்களில் ஆங்காங்கே பிரம்மாண்ட எல் இ டி விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. தொண்டர்கள் அமர பச்சை கம்பளம் விரிந்து அதில் ரெண்டு லட்சம் சேர்களும், விஐபிகள் அமர சிவப்பு சம் கம்பளம் விரித்து அதில் முன்னூறு சேர்களும் போடப்பட்டுள்ளன. இரவை பகலாக்கும் வகையில் உயர் கோபுர மின்விளக்குகள், போக்கஸ் லைட்டுகள் என மாநாட்டு திடல் ஜொலிக்கிறது. அதுபோன்று வாகன நெரிசல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் ஒரே நேரத்தில் வாகனங்களை வெளியே அனுப்பாமல் தெரியப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாநாட்டில் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களை கட்டுப்படுத்தவும் காவல்துறைக்கு உதவியாக இருக்கவும் தவெக நிர்வாகிகளை பல்வேறு குழுக்கள் அமைத்துள்ளனர். மாநாட்டில் மேடைகளில் தவெக நிர்வாகிகள் அனைவரும் அமரும் வகையில் சுமார் இருநூத்தி பதினாறு மீட்டர் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு மாநில நிர்வாகிகள் மற்றும் முதல் முறையாக மாவட்ட செயலாளர்கள் அமர்வதற்காக இருநூறு இருக்கைகள் போடப்பட்டுள்ளன. விஜய் முன்னூறு விஜய் அவர்கள் முன்னூறு மீட்டர் வரை நடந்து சென்று தொண்டர்களை அருகில் சந்திக்க ஆமா ரோம் வாக் நடைமேடை அமைக்கப்பட்டுள்ளது. இவை தவிர அறுநூறு பேர் கொண்ட மருத்துவ குழு, இருநூத்தி ஐம்பது டாக்டர்கள், இருநூத்தி ஐம்பது செவிலியர்கள் பணியில் உள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பாக அமர்ந்து மாநாடு நிகழ்வுகளை பார்க்கும் வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அதை தவிர குடிநீர் வசதி, கழிவறை வசதி உள்ளிட்டவை சிறப்பாக செய்த செய்யப்பட்டுள்ளன. இது ஒரு புறம் இருக்க, மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களையும் பொதுமக்களையும் வரவேற்கும் விதமாக கட்சியின் பொதுச் செயலாளர் பூஸ்ரீ என் ஆனந்த் அவர்கள் இரவு பகல் பார்க்காமல் மாநாட்டு வேலைகளை நிறைவு செய்துள்ளார். பல்வேறு இடங்களுக்கு நேரில் சென்று பொதுமக்களை சந்தித்து மாநாட்டிற்கான அழைப்பிதழ்களை வழங்கினார். அதன் வே அதன் அதன் புலனாக இன்று மாநாடுகளை கட்ட கட்டள தொடங்கியுள்ளது. ஆமா, மாநாட்டில் பங்கேற்பதற்காக தவெக தலைவர் நேற்று சென்னையில் இருந்து கார் மூலம் மதுரை வந்தடைந்தார். சிந்தாமணி பகுதியில் உள்ள தனியார் ஓட்டலுக்கு சென்ற அவர் பின்னர் அங்கிருந்து மாநாட்டு திடலுக்கு வருகை தந்தார். அனைத்து ஏற்பாடுகளை பார்த்து வியந்த அவர் நிர்வாகிகளை பாராட்டினார். இன்று பிற்பகல் மாநாடு மூணேகால் மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக இன்று காலை முதல் தேசிய விருது பெற்றுள்ள வேலு ஆசானின் தாரை தப்பட்டை நாட்டுப்புற கலை, இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் தொடங்கின. இதையடுத்து பிற்பகலில் தவெக கொடியை தலைவர் விஜய் அவர்கள் ஏற்றி வைக்கிறார். பின்னர் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள முன்னூறு மீட்டர் நீளத்தில் உள்ள ரேம் வாக் நடைமேடையில் நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்கிறார். பின்னர் மாநாட்டு மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள தவெக கொள்கை தலைவார்களான தலைவர்களான டாக்டர் அம்பேத்கர், காமராஜர் அம்பேத்கர் அவர்கள், காமராஜர் அவர்கள், பெரியார் அவர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், அஞ்சலை அம்மாள் அவர்கள் ஆகியோரின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். பின்னர் தமிழ்தாய் வாழ்த்து, உறுதிமொழி ஏற்பு, கொள்கை விளக்கப்பாடல், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் நிறைவேற்றும் உள்ளிட்டவை நடக்கிறது. நிறைவாக தவெக அவர்கள் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு எழுச்சி உரையாற்ற உள்ளார். அவரது யதார்த்தமான புதிய உத்வேகம் கொடுக்கும் பேச்சை கேட்க தொண்டர்கள் ஆர்வமாகியுள்ளார்கள். முன்னதாக மாநாட்டில் பல்வேறு தமிழகம் முழுவதிலும் இருந்து நேற்று பிற்பகல் முதலே மதுரைக்கு படையெடுத்து வர தொடங்கினார். அனைத்து மாவட்டங்களை சேர்ந்த பல லட்சம் தொண்டர்கள் பஸ், வேன், கார் உள்ளிட்ட வாகனங்களில் புறப்பட்டனர். குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் இருந்து ஒரே நேரத்தில் புறப்பட்ட தவெக தொண்டர்களால் வழியில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளும் திணறின. பல கிலோமீட்டர் தூரம் வரை ஒரு வழியில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. நள்ளிரவிலே மாநாட்டு திடலில் குவிந்த தொண்டர்கள் தங்களுக்கான இடங்களை உறுதி செய்து அதில் அமர்ந்து அருகில் படுத்து உறங்கினர். பலர் சேர்களில் பைகளை வைத்து ஆடைகளை வைத்து இடம் பிடித்துக் கொண்டனர். இன்று காலை அருகில் உள்ள வயல்வெளிகளில், பம்பு செட்டுகளில், கண்மாய் கண்மாய்களில் தேங்கியிருந்த தண்ணீரிலும் குளித்துக் கொண்டு வந்து சாப்பாட்டை உண்டு மாநாட்டில் பங்கேற்றனர். லட்சக்கணக்கான தொண்டர்கள் மாநாடு நடைபெறுவது காலையா மாலையா என கேட்கும் அளவிற்கு இருந்தது. மாநாட்டு திடல் முழுவதும் தொண்டர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிகிறது. மாநாட்டு முகப்பில் உள்ள ஐந்து நுழைவு வாயில்கள் வழியாக சாறை சாறையாக தொண்டர்கள் வழி வர தொடங்கியுள்ளனர். இதுபோன்ற எந்த ஒரு மாநாட்டிற்கும் எழுச்சியோ தொண்டர்கள் வருகையோ இருந்ததில்லை என்று கூறும் அளவிற்கு தவெக இரண்டாவது மாநில மாநாடு அனைத்து தரப்பினரையும் பேச வைத்துள்ளது. விஜய் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள இந்த மாநாட்டிற்கு தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்துள்ள தவெகவின் பத்து லட்சம் தொண்டர்கள் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான முறையில் மாநாட்டை தவெக நடத்த திட்டமிட்டு அதற்கான பணிகளை செய்துள்ளது. தவெக மாநாட்டு ஏற்பாடுகளால் மதுரை குலுங்கியது. இத்துடன் இந்த மாலை மலர் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை செய்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் மோகனா.